கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, உங்களை யாவரையும் இயேசுவின் நாமத்திலே மீண்டுமாய் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளது. இந்த நாளிலே எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கிறீங்க? ஆண்டவர் உங்களுடைய துக்கமெல்லாம் சந்தோஷமாய் மாற்றுவாராக. இன்றைக்கு விசேஷமாக உங்களோடு கூட ஒரு விசேஷித்த செய்தி, ஆண்டவருடைய வார்த்தையை நான் பகிர்ந்து கொள்வதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். ஹல்லேலூயா. இன்றைக்கு நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிற தேவனுடைய செய்தியான தலைப்பு மன விருப்பம். ஹல்லேலூயா. மன விருப்பத்தை ஆண்டவர் நமக்கு நிறைவேற்றுகிற தெய்வனாய் இருக்கிறார். இந்த நிகழ்ச்சி தொடர்ந்து பாருங்க. ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு அழகாக தேவன் இடைப்படுவார். சங்கீதம் இருபதாம் சங்கீதம் நான்காவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அவர் உமது மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி உமது ஆலோசனைகளெல்லாம் நிறைவேற்றுவாராக. தாவீது அழகாக இந்த வார்த்தையை அவர் எழுதுகிறார். ஆண்டவருடைய சமூகத்தில் தாவீது எத்தனை மணி நேரம் உட்கார்ந்து ஜெபிக்கும் பொழுதும், அவர் சமூகத்தில் கதறும் போதும் அவருடைய அனுபவத்தை தான் இங்கே அவர் எழுதியிருக்கிறார். அவர் உமது மன விருப்பம், உங்களுடைய மன விருப்பத்தை தேவன் அறிந்து அவர் உமக்கு தந்தருளி. நீங்க என்ன ஆண்டவர்கிட்ட கேட்குறீங்க, ஆண்டவர் சமூகத்தில் என்ன மன விருப்பத்தோடு நீங்க சொல்லுறீங்க, ஆண்டவர் அதை என்ன செய்யறாரா? தந்தருளி. நீங்க ஆண்டவரிடத்துல சொல்லுகிற காரியம், அவரிடத்துல விண்ணப்பிக்கிற காரியம், ஆண்டவர் அவருடைய பிள்ளைகளுக்கு அவர் தந்தருளி உமது ஆலோசனைகள் அவர் நிறைவேற்றுவார். நீங்க என்ன ஆண்டவர் ஆண்டவர் சமூகத்துல கேட்கிறீங்களோ உங்களுடைய ஆலோசனைகள் எல்லாம் நிறைவேற்றுவார். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு அவர் என்ன கேட்டாலும் இல்லைன்னு சொல்றதில்லை. அவ்வளோ உங்க மேல பிரியம். என் பிள்ளைங்க என்னிடத்துல கேட்க மாட்டார்களா என்று ஏக்கத்தோடு இருக்கிறார். அந்த வாசனை மறுபடியும் பாருங்க, அந்த வார்த்தையை. அவர் உமது மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி உமது ஆலோசனைகள் எல்லாம் நிறைவேற்றுவார். அவர் உமது மன விருப்பம். நீங்க என்ன மன விருப்பத்தோடு ஆண்டவர்ல கேட்கறீங்க? எனக்கு இது நடக்கணும், எனக்கு நல்லபடி ஒரு வேலை கிடைக்கணும், இப்படி ஒரு வீடு கட்டணும், ஆண்டவரே இப்படி நான் இருக்கணும், அப்படி இருக்கணும், நல்லா விருப்பமா இருக்கிறீங்க. அந்த விருப்பத்தெல்லாம் இயேசு நிறைவேற்றாரு. அதுதான் நல்ல ஒரு தெய்வம், நல்ல ஒரு தகப்பன். ஹல்லேலூயா. சங்கீதம் இருபத்தி ஒன்று ரெண்டு வசனத்தை வாசித்து பாருங்கள்.
அவருடைய மன விருப்பத்தின்படி நீர் அவர்களுக்கு தந்தருளி அவருடைய உதடுகளின் விண்ணப்பத்தை தள்ளாது இருக்கிறீர். உங்கள் உதடுகள் வருகிற விண்ணப்பத்தை அவர் தள்ளவே மாட்டார். நீங்க என்ன ஆண்டவரிடத்துல விண்ணப்பிக்கிறீங்களோ, என்ன விஷயத்தை நீங்கள் ஆண்டவரிடத்துல சொல்லுகிறீங்களோ, ஆண்டவர் எல்லா இருதயத்தையும் ஆராய்ந்து அவர் அறிந்திருக்கிறார். இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற தெய்வ பிள்ளைகளே, என் வாழ்க்கையில ஒரு விடிவு காலம் வராதா? என் வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடக்காதா? எவ்வளோ வருஷம் நான் இப்படி இருப்பேன்? எப்படி எவ்வளோ மாதம் நான் இப்படி இருப்பேன்? ஒவ்வொரு நாளும் என்னுடைய வாழ்க்கையில கண்ணீர் தானே இருக்கிறது, வேதனை தானே வாழ்கிறது, எனக்கு உள்ளத்துல ஒரு சந்தோஷம் இல்லையே, எனக்கு சமாதானம் இல்லையே என்று நீங்கள் நினைத்து கொண்டு இருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் மன விருப்பத்தை அவர் தந்தருளி அவர் உதடுகளின் விண்ணப்பத்தை அவர் தள்ளாது இருக்கிறாரா. இந்த உலகம் உன்னை தள்ளினாலும், நண்பர்களை உன்னை தள்ளினாலும், உறவு உறவுகளை உன்னை தள்ளினாலும், இயேசு ஒரு நாளும் உன்னை தள்ளவே மாட்டார். ஹல்லேலூயா. அவர் உங்களை விசாரிக்கிற அப்படின்னாலே உங்கள் கவலைகள் எல்லாம் அவர் மேல வச்சிடுங்க, உங்க பாரத்தெல்லாம் அவர் மேல வச்சிடுங்க. ஏசப்பா இன்னைக்கு உங்கள் விண்ணப்பத்தை அவர் தள்ளவே மாட்டார். ஹல்லேலூயா. சங்கீதம் நூத்தி நாற்பத்தி அஞ்சாம் சங்கீதம் பத்தொன்பதாம் வசனம் சொல்லுகிறது, அவர் தமக்கு பயந்தவருடைய மன விருப்பத்தை செய்து அவர் கூப்பிடுதலை கேட்டு அவர்களை ரட்சிக்கிறார். யார் அவர் சமூகத்துல பயப்படுறாங்களோ, அவருக்கு பயந்து நடக்கிறார்களோ, அவருடைய விருப்பத்தை அவர் செய்து அவர் கூப்பிடுதலை கேட்டு அவர்களை ரட்சிக்கிறார். அப்ப ஆண்டவருக்கு யார் பயப்படுறாங்களோ அவர்கள் பயப்படுற பிள்ளைகளை அவர் மன விருப்பத்தை நிறைவேற்றுகிறார். அவர்கள் கூப்பிடும் பொழுது அவர்களை கேட்டு ரட்சிக்கிறாரா. ஆமென். உண்மையா தேவனுக்கு பயப்படுற பிள்ளைங்களை, குடும்பங்களை ரட்சிக்கிறார். ஹல்லேலூயா. அதைத்தான் நாங்க அழகா அந்த வார்த்தை பாருங்க, சங்கீதத்தில் நூத்தி நாற்பத்தி அஞ்சு பத்தொன்பதுல அழகா சொல்ற பாருங்க, அவர் தமக்கு பயந்தவருடைய மன விருப்பம், பயந்தவருடைய விருப்பத்தை செய்து அவர் கூப்பிடும் பொழுது கேட்டவர் ரட்சிக்கிறாரா. அவர் ரட்சிக்கிறார், பாதுகாக்கிறார், பராமரிக்கிறார். ஹல்லேலூயா. அதை தான் இன்னைக்கு உங்களுக்கு இந்த வார்த்தை மூலமா ஆண்டவர் சொல்லுகிறார். சங்கீதம் முப்பத்தி ஏழு நாலு ஐந்து வசனத்தை நான் வாசிக்கிறேன். கர்த்தரிடத்துல மனமகிழ்ச்சி ஆயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருளச் செய்வார். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே அவரே உன் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். ஆண்டவர் அடுத்தது மன விருப்பத்தை நிறைவேற்றுறது மாத்திரமல்ல, மனமகிழ்ச்சியா இருக்கிற பிள்ளைகளுடைய மன விருப்பத்தின் இருதயத்தை வேண்டுதலை கூட அவர் அருளி செய்வாராம். மன மகிழ்ச்சியா இருக்கணும். உங்க வீட்டுல என்ன இருக்கோ, என்ன சூழ்நிலை நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறியோ, கஷ்டத்தின் மத்தியில் இருந்தாலும் எல்லாரும் நல்லா இருக்கிறாங்களே, நம்ம மாத்திரம் இப்படி இருக்கிறோம்னு நினைக்காதீங்க. ஆண்டவரத்துல மன மகிழ்ச்சியா இரு. ஒரு நாள் ஆண்டவர் உன்னுடைய மன இருதயத்தின் வேண்டுதலால் நிறைவேற்றி உன்னையும் செழிப்பாக கர்த்தர் வைப்பார். கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் உன்னை வைப்பார். ஹல்லேலூயா. இந்த பூமியிலே உன்னை உயர்த்துவார். துன்மார்க்கர் அறுப்புண்டு போதை நீ காண்பாய். உன்னை பூமியிலே உயர்த்துவார். நீ கர்த்தரிடத்துல மன மகிழ்ச்சியார், அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருளச் செய்வார். அடுத்து சொல்ற பாருங்க, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்பி. வழி, உன் வழி, நீ என்ன வழியில போய் கொண்டிருக்கிற, உன் வழியில கர்த்தருக்கு ஒப்புவி, நேர்மையாய் நடந்து போ, ஆண்டவருக்கு பிரியமான வழியிலே போ. அவர் உன்னை, அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவர் உன் காரியத்தை வாய்க்க செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். சங்கீதம் ஒன்னு ரெண்டுல நீங்க வாசித்து பாருங்கள். வேதத்தில் இரவும் பகலும் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால ஓரமா நடப்பட்டு தன் காலத்திலே கனியை தந்து இலை உதிராத மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். யாரு காரியத்தை வாய்க்க செய்வாராம்? வேதத்திலே பிரியமாயிருக்கிற மனுஷன். பாவிகளுடைய வழியில இருக்கிற மனுஷனை பார்த்து சொல்லல, பரியாசம் பண்ற இடத்துல உட்காராமல் சொல்றான் அந்த இடத்த அவனை பார்த்து சொல்லல. வேதத்துல இரவும் பகலும் தியானமா இருக்கிற மனுஷனை பார்த்து சொல்லுகிறார், அவன் நீர்க்கால ஓரமா நடப்பட்டு தன் காலத்திலே கனியை தந்து. ஒரு மரம் எப்படி நட்ட உடனே அதுக்கு தண்ணி பாய்ச்சி அது வளர்ந்து கனி தருகிறதோ, அது போல ஒரு மனுஷனை பார்த்து சொல்லுகிறார், அவன் ஒரு மரத்தை போல செழிப்பாக்கி அவன் கனியை தரும் மரம் போல, இலை உதிராத மரத்தை போல அவன் செய்வதெல்லாம் வாய்க்க செய்வேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். உன் கையினால வாய்க்க செய்யணுமா? உன்னை அவர் ஆசீர்வதிக்கணும்னா, அவர் உன் மன விருப்பத்தை நிறைவேற்றணும்னா, ஹல்லேலூயா, நீங்க மன மகிழ்ச்சியா இருங்க, கர்த்தருக்கு பயந்து வாழுங்க. அவர் உங்களுடைய வழிகளெல்லாம் அவருக்கு ஒப்புவீங்க, அவரே உங்க காரியங்களை வாய்க்க செய்வார். நான் உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். இந்த செய்தி யார் கேட்கிறீங்களோ தயவுசெய்து மன மகிழ்ச்சியா இருங்க. உங்க பிரச்சனைகள் எதுவா இருந்தாலும் ஆண்டவருக்கு மறைவானது ஒன்றுமே கிடையாது.
அவர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். நீ உக்காரத, எனக்கு எழுந்திருக்கிறத, படுக்கிறத, போகிறத எல்லாமே இயேசப்பா அறிந்திருக்கிறார். உன் இருதயத்தின் நினைவுகள், தோற்றங்கள் எல்லாமே இயேசு அறிவார். சோர்ந்து போகாதீங்க. அப்பா இடத்துல மனமகிழ்ச்சியா இருங்க. உங்க மன விருப்பத்தை அவர் நிறைவேற்றுவார். நம்ம எல்லாரும் ஜெபம் பண்ணுவோம். பரலோகத்தில் வாசம் பண்ணுகிற பரலோக பிதாவே, தகப்பனே, இந்த வார்த்தைகள் மூலமா எங்களோடு பேசுனீரப்பா. யார் என்னோடு இந்த செய்தியை கேட்கிறார்களோ, என்னென்ன மன விருப்பத்தோடு தெய்வ பிள்ளைகள் இந்த நிகழ்ச்சி பார்க்குறாங்களோ, ஏசப்பா என்ன கண்ணீரோடு வேதனையோடு இருக்கிறார்களோ, இந்த நாளில் அந்த மன விருப்பத்தெல்லாம் நிறைவேற்றி அவன் கண்ணீர் துடைச்சி சமாதானம் சந்தோஷத்தை உண்டாக்குங்கப்பா. கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விட மாட்டேன் சொன்னீரப்பா. உங்கள் இருதயம் கலங்காத இருப்பது, கர்த்தர் உங்கள் இருதயம் கலங்கா என்னிடத்தில் விசுவாசமா இருங்க சொன்னீர் ஆண்டவரே. யாரெல்லாம் கலக்கத்தோடு வேதனையோடு நிகழ்ச்சி பார்க்கிறார்களோ ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிங்கப்பா. சமாதானம் சந்தோஷம் உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்த இந்த வல்லமுள்ள நாமத்தில் ஜெபித்து இந்த நிகழ்ச்சி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நான் ஆசீர்வதிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.